வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் காரணம் என்னவென்றால், நாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 27ஆம் நாள் 12/8/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது, இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதி நாள் முழுவதுமே இருக்கும். அதனால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர எந்த விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 27ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 12/8/2024. சூரியோதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயினி, ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஆஷாட மாசே, ஆடி மாதம் கர்க்கட மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி 60 நாழிகை காலை முதல் நாள் முழுவதும்.
இன்றைய சிராத்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் சூரிய வம்சாவளிகளில் வந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. ஆகவே உங்களது அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்ற வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகளாக பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகளில் பிறந்த சாந்திரமாக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது ஆக மொத்தத்தில் சௌராயமாக்காரர்களாக இருந்தாலும் சரி, சாந்திரமானக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த பூலோகத்தில் பிறந்த மனிதர்கள் அனைவருமே தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் தாங்கள் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை உங்களது பித்திருக்களுக்கு செய்யாமல் இருந்தாலும் நிச்சயமாக செய்யக்கூடாது. அதாவது ஆங்கில தேதியிலும் தமிழ் தேதியிலும் நிச்சயமாக செய்யக்கூடாதுன்ட்டு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. மீறி நீங்கள் செய்தீர்களேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக அனைவரது குடும்பத்தையும் வந்து சேரும். இது உண்மைதான். வாசனமானது இந்து வாசரை சோமவாசரை, கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம் 1 நாழிகை 35 வினாடி, காலை 6:16 வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம். விசாக நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் விசாகா நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் தயவு செய்து தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்றுதான் கொண்டாட வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்றைய யோகமானது இன்று காலை 6 மணி முதல் 16 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் திருதனுஸ்வரு. இன்றைய ராகுகாலமானது காலை 7 மணி 36 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 36 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 6 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் முதல் 3 மணி 6 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி திதியாகவும் மரணயோகமாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமமானது ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 16 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 49 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 49 நிமிடம் முதல் இரவு 7 மணி 22 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 22 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 55 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.